ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Azhagu Nisra channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். உங்களுக்கு இது என்னென்னு தெரிஞ்சிருக்கும், கெஸ் பண்ணியிருப்பீங்க. ரமதான ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ரமதானுக்காக என்னெல்லாம் iftar வைக்கிறதுக்கு என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத காட்டிடுறேன். ஒரு பெரிய சைஸு டொமேட்டோ சாஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து நன்னாரி சர்பத்து, அப்புறம் பைனாப்பிள் அந்த க்ரஷ் வாங்கியிருக்கேன், அந்த இது மலாய் கம்பெனியில். அதுக்கப்புறம் வந்து ரோஸ் மில்க்கு சிரப் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஃபலூடா மிக்ஸ் வந்து மேங்கோ ஃப்ளேவர் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் மைதா, இந்த பீஸாலாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. நெய் வந்து யூஸ்வலி பிரியாணி அதிகமாக பண்ணுவோம், ஸோ அதுக்கு கஸ்டர்ட் பவுடர். அதுக்கப்புறம் வந்து மில்க் மெய்டு வாங்கியிருக்கேன். மில்க் மெய்டு எப்போவுமே டின்னில் வாங்குவேன். அது வந்து ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டா நமக்கு வந்து யூஸ் ஆக மாட்டேங்குது, ஓப்பன்லேயே வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி சேசே பேக்கெட் பார்த்தேன், ஸோ அதையும் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இத்தாலியன் சீசனிங், அது வாங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கும்போது எனக்கே தெரிஞ்சு பாஸ்தா சீசனிங் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸு, அப்புறம் வந்து கார்லிக் பவுடர் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் எப்போவுமே இஃப்தாருக்கு நான் வந்து இந்த ஸ்ட்ராபெரி சிரப் வாங்கிடுவேன். ஹர்ஷீஸோட ஸ்ட்ராபெரி சிரப் அதுவுமே இந்த டைமும் வாங்கியிருக்கேன். இந்த ஃபலூடாக்கெலாம் அந்த மாதிரி இதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாதாம் பிஷின் கண்டிப்பாக நோன்பு வைக்கும்போது நம்ம குளிர்ச்சிக்காக தேவைப்படும். அப்புறம் சப்ஸா சீட்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சீஸு சீஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஜெல்லி வாங்கியிருக்கேன். இந்த ஜெல்லி டைப் வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன், ராஸ்பெரி. அதுக்கப்புறம் டேங் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு ப்ராண்டில் வந்து ப்ளூபெர்ரி ஜெல்லி அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணி பார்க்கும்போது வீடியோவில் பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா எப்போவுமே ஈகிள் பிராண்டு தான் வாங்குவேன். ஸோ அந்த பிரியாணி மசாலாவுமே வாங்கியிருக்கேன். என்னோடய ஃபேவரட் பிராண்ட் இது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பட்டர், அதுக்கப்புறம் வந்து சீஸ், அதுக்கப்புறம் வந்து ஆச்சி பாதாம் ட்ரிங்க் வாங்கியிருக்கேன். நம்ம வந்து ஃப்ரூட் மிக்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது தேவைப்படும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே நான் தான் ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ஷாப்லேயே விற்றுச்சு, ஸோ அதையுமே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து அகரகர், அகரகர் இல்லாமல் நோன்பு வைக்கிற இதே இல்லை. ஸோ இந்த திங்ஸ் எல்லாமே தான் நான் வாங்கியிருக்கேன். இடையில இடையில தேவைப்படும் போது அப்பப்போ அதையுமே வாங்கிக்கிடுவேன். ஸோ இப்போ வாங்க, நம்ம என்னால் முடிஞ்ச, நான் வந்து ஒர்க் போயிட்டுருக்கேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை அங்கே போயிட்டு வந்து அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்னால் வந்து இந்த நோம்பு நேரத்தில் நம்ம வந்து நிறைய அமல்கள் செய்யணும், நம்ம நிறைய தொழுகைகள் வணக்கங்கள் பண்ணணும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து கிச்சன்லேயே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி வச்சுப்பேன். இது வந்து சொல்லப்போனால் ஹெ அன்ஹெல்த்தின்னு நம்ம நினச்சாலுமே நம்மளால் அந்த டைமுக்கு பண்ண முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால் முடிஞ்சது பண்ணி வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, லெமனை வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்து அதோட சாறை மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
அப்பப்போ லெமன் வந்து கட் பண்ணி பிழிஞ்சு எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி லெமன் பிழிஞ்சு நம்ம அந்த இதை வந்து ஒரு ஐஸ் க்யூப் ட்ரேயில் வந்து நான் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கிறேன். ஸோ நமக்கு தேவைப்படும் போது ஒவ்வொரு க்யூபாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக நான் வந்து அதிகமாக வந்து லெமன் ஜூஸ் யூஸ் பண்ண போட மாட்டேன். ஏன்னா பசங்க குடிக்க மாட்டாங்க, எனக்கு மட்டும்தான் அது பிடிக்கும். ஸோ அதனால ஒரு டென் டேஸ்க்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு எங்களுக்கு இதுவே போதுமானது தான். ஸோ அதையுமே நான் வந்து ஊற்றி வச்சு ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். இது வந்து ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரீசரில் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து Ramadan முப்பது நாளுமே வந்து எனக்கு தயிர் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா நான் வந்து iftar சகருக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து ஒரு கிளாஸ் மோர் அடித்து குடிச்சிப்பேன். அப்போ தான் எனக்கு வந்து அந்த அசிடிட்டி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக மோர் தயிருமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அகரகர் வந்து நம்ம அப்போவே அப்பப்போ எடுத்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்து ரொம்பவே என்ன சொல்கிறது எரிச்சலாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி அகரகரை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை வந்து மிக்சியில் வந்து நம்ம வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிறோம். ரொம்ப பவுடராகவும் அரைச்சிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சா கூட போதும், நமக்கு வந்து ஈஸியாக கரைஞ்சிரும். அதேமாதிரி அரைச்சி ஒரு கண்ணாடி பாக்ஸில் பவுலில் வந்து நம்ம வந்து அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம். இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு பக்கெட் எடுத்து நம்ம வந்து அது மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து freeze பண்ணோம் இல்லையா லெமன் ஜூஸ், அதையுமே வந்து நம்ம வந்து நல்லா freeze ஆகி வந்துருச்சு. ஒரு பாக்ஸில் எடுத்து அதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக ஒரு ஒரு க்யூப் எடுத்து போட்டால் போதும், ஈஸியாக வந்து நம்ம லெமன் ஜூஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமாக நம்ம வந்து இந்த Ramadan முப்பதுக்குமே வந்து நான்வெஜ் தான் சமைப்போம். இறால், கனவா, இந்த மாதிரி கறி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் அதிகமாக சமைப்போம். ஸோ அதுக்கு தேவையான கண்டிப்பாக தேங்காய் தேவைப்படும். அந்த நேரத்தில் எழுந்திரிச்சு தேங்காய் கீறி அதை வந்து பேஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க இடம் இல்லை, இந்த மாதிரி பாக்ஸஸ் வைக்க இடம் இல்லை அப்படின்னா இதை வந்து freeze பண்ணி இதை வந்து நம்ம வந்து ட ஃப்ரீஸ்லேருந்து எடுத்து ஒரு ஜிப்லாக் பவுச்லேயுமே போட்டு வச்சுக்கலாம். ஒரே ஒரே இதாக நம்ம ஸ்பேஸை கன்வீனியண்ட்டாக வச்சுக்கலாம். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் பெரியனால நான் வந்து ஃப்ரிட்ஜிலேயே ஸ்டோர் பண்ணி இப்படியே வச்சுக்கிறேன். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு கிரேவிக்கும் ஒவ்வொரு குழம்புக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு பாக்ஸ் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பீஸா பண்ணுறதுக்கு மைதா ஒரு கப் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் சுகரும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஈஸ்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே ஆட் பண்ணி ஒரு நல்ல சாஃப்டான டோவாக பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். நல்ல ஒரு என்ன சொல்கிறது சப்பாத்தியை விட சாஃப்டான ஒரு டோவாக இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்ல ஒரு சாஃப்டான டோவாக பிசைஞ்சு எடுத்துட்டேன். வந்து இதை வந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் தடவி ஒரு ஈர டவல் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் வைக்க போகிறேன். அவ்வளோதான், ரொம்ப நேரம்லாம் வைக்கலை. நல்லாவே வந்து அது சாஃப்டாக இன்னுமே மேக் சாஃப்டாகி வந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு கால் கிலோ போல் இஞ்சி, கால் கிலோ போல் பூண்டு வாங்கி அம்மா அரைச்சி தந்தாங்க. அதையுமே கண்டிப்பாக நமக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக தேவைப்படும். ஸோ அதையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நான் வந்து சிக்கன் டோனட்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் போல் சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு எக்கும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது கூட வந்து ஒரு நாலஞ்சு ஸ்லைசஸ் ப்ரெட்டு வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் போல் சோயா சாஸ், அந்த சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் வந்து சீசனிங், அந்த இத்தாலி சீசனிங் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த சிக்கன் டோனட்ஸ்க்கு. அது கூட வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் போல் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பெப்பரும் ஆட் பண்ணி இதை வந்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது ஒரு நல்ல இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறோம். இதை வந்து நான் வந்து இதை வந்து நம்ம நக்கட்ஸாகவும் நமக்கு தேவையான சேஃபில் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ண சிக்கன் வந்து டோனட்ஸ் மாதிரி பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் கையில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த டோனட் சேஃபில் வந்து இதை வந்து நம்ம எடுத்து செஞ்சு செஞ்சு வச்சுக்கிற போகிறோம். நம்மளோட விருப்பம் தான், நமக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் நம்ம பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி ரெண்டு இயர்ஸாக வந்து நான் வந்து Ramadan உக்கு வந்து சிக்கன் நக்கட்ஸ் டைப்பில் தான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இயர் மட்டும் நம்ம டோனட்ஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு நல்லா freeze பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம ஒரு கோட்டிங் கொடுக்கணும். அந்த கோட்டிங்க்காக மைதா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மைதா பேஸ்ட்டில் வந்து ஒரு டிப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இது ப்ரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா ஃபில் கோட் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து நம்ம டபுள் கோட்டிங் பண்ணோம்னா நமக்கு ரொம்பவே கிரிப்ஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ மறுபடியும் நம்ம வந்து மைதாவில் டிப் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வந்து பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி எல்லா பீஸையுமே நம்ம வந்து கோட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஹோல் வந்து மறந்துச்சுன்னா நம்ம வந்து மறுபடியும் ஹோல் போட்டுக்கலாம். இது வந்து பார்க்கும்போது கொஞ்சம் க்ரியேட்டிவாக டோனட்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணிக்கிறோம். எல்லா பீஸையுமே நம்ம பண்ணி வச்சுட்டோம். இப்போ அதையுமே ஃப்ரீசரில் வச்சு எடுத்து காமிச்சிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு நல்லா freeze ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ஜிப்லாக் பவுச்சில் நான் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வந்து iftar டைமில் ஃப்ரை பண்ணும்போது அப்படியே வெளியிலலாம் எடுத்து வைக்க தேவையில்லை. அப்படியே ஃப்ரீசர்லேருந்து டேரெக்டாக எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் ரொம்ப கிரிப்ஸியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வெளியே எடுத்து வச்சு அதை பண்ணோம்னா சாஃப்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் அப்படியே எடுத்து டேரெக்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம iftar டைமில் பண்ணுவோம்னா அப்போவே ஃப்ரெஷ்ஷாக பண்ணால் கண்டிப்பாக முடியாது என்னாலலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டால் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி நிறைய Make and freeze வந்து நான் போன iftar வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன். அந்த இதுவுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த சா மாவுமே நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. ஸோ அதை வந்து நான் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறேன். மாவு வந்து இந்த வாட்டி நான் வந்து திக்காக வந்து பீஸா பீ பேஸ் பண்ணலை, தின்னான ஸ்லைஸாக தான் பண்ண போகிறேன். எப்போவுமே வந்து திக்காக தான் நம்ம பீஸாக்கு பண்ணுவோம். அந்த மாதிரி திக்காக பண்ணால் பசங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த பேஸை மட்டும் சாப்பிடாம வச்சிடுறாங்க, கடைசியாக வர்ற அந்த பேஸை மட்டும். ஸோ அதனால் இந்த வாட்டி நான் வந்து சவர்மா மாதிரி ஒரு தின் பீஸா தான் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நம்ம பீஸா பண்ணிக்கலாம். அப்போ வந்து சாஃப்டாக சின்னதாக இருக்கும்போது, தின்னாக இருக்கும்போது பசங்களும் ஈஸியாக சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான காய்கறி, அதுக்கப்புறம் சீஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பீஸா டோவையுமே நம்ம வந்து லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் வந்து லைட்டாக இந்த ரெண்டு சைடுமே வாட்டி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நான் வந்து சிக்கன் இது chilli sorry tomato sauce add பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சீஸ் ஒரு லேயர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி வந்து கேப்சிகம், வெங்காயம், தக்காளி இது மூணு தான் ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு தேவைன்னா வந்து கார்ன், ஸ்வீட் கார்ன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவையான அந்த ஆலிவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து அப்புறம் என்ன மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ அதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு பொதுவாக இந்த மாதிரி சிம்பிளாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வச்சு பண்ணுற பீஸா தான் பிடிக்கும். ரொம்ப காய்கறி போட்டால் பசங்க விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால் கம்மியாக ஆட் பண்ணிவிட்டு சீஸும் ஆட் பண்ணி சிக்கனும் ஆட் பண்ணி இந்த மாதிரி நான் எல்லா பீஸையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஃபைவ் பீஸ் ரெடி ஆச்சு. இதே வந்து நம்ம திக்காக பண்ணியிருந்தால் ஒரு த்ரீ பீஸ் தான் வந்திருக்கும். இந்த மாதிரி இருக்க ரிமைனிங் பீஸையுமே நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இதையுமே நம்ம வந்து ஒரு ஜிப்லாக் பவுச்சில் ரெடி போட்டு வைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி வைக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்க்குறவங்களுக்கு வந்து இது என்ன, இதை இதை freeze பண்ணி சாப்பிடணுமா அப்படின்னு தோணலாம். பட் வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சுக்கிற போகிறதில்ல. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு தேர்ட்டி டேக்குள்ளே நம்ம முடிச்சிட போகிறோங்கும்போது இது ரொம்பவே அவ்வளோ ஹெல் அன்ஹெல்த்தியாக ஆகாது. நம்ம வந்து கடைகளில் வாங்கி அவ அவங்க வந்து ப்ரிசர்வேட்டிவ்லாம் ஆட் பண்ணி அதை வாங்கி சாப்பிட்றத விட நம்மளே நம்ம கையால் பண்ணும்போது அது கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா பீசஸையுமே நான் ரெடி பண்ணி ஜிப்லாக் பவுச்சில் நான் வந்து போட்டு வச்சுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து ஃபைவ் பீஸு வந்திருக்கு. அந்த மாதிரி உங்களுக்குமே நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணி வைக்கணுன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ, கண்டிப்பாக பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த சமோசா, அதுக்கப்புறம் வந்து ரோலு, இந்த மாதிரி என்ன என்ன விதமான இது ஃப்ரைட் ஐட்டம்ஸ் பண்ணாலுமே அதுக்கான ஒரு ஸ்டஃபிங் தேவைப்படும். அந்த ஸ்டஃபிங் மட்டும் நான் இப்போ பண்ணி வைக்க போகிறேன். நான் போன டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல உள்ள iftar இதில் வீடியோவில் வந்து சமோசா ஃப்ரீ எப்படி ஃப்ரோஸ் பண்ணி வைக்கிறது, பேக்கெட் எப்படி ஃப்ரோஸ் பண்ணி வைக்கிறது எல்லாமே வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து சேனலில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் அதுக்கான அந்த ஸ்டஃபிங் மட்டும்தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டுறேன். வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் வந்து சிக்கன், இது மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் முன்னாடிலாம் பட்டை பச்சை பட்டாணி, கேரட் இதெல்லாம் ஆட் பண்ணுவேன். இப்போ வந்து சாப்பிடும்போது இந்த பச்சை பட்டாணி வந்து அதை எடுத்து வெளியில் போட்டுறாங்க பசங்க, வேஸ்ட்டு தானே. ஸோ அதனால் அவங்களுக்கு தக்கன நான் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது சிம்பிளாகவும் இருக்கும். எல்லா விதமான இது இதுக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நான் எந்த மசாலாவுமே ஆட் பண்ணலை. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் பெப்பர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் ஒரு ரெண்டு பாக்ஸில் ஸ்டோர் பண்ண போகிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ரெண்டு பாக்ஸில் ஸ்டோர் பண்ண போகிறேன். டூ டைம்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி நான் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வேணால் நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஈஸி தானே, நம்மளுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் நம்ம முடிச்சிடலாம் அந்த வேலை. ஸோ அதனால் இப்போதைக்கு தேவைப்படுறது மட்டும் கொஞ்சமாக பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், இந்த மாதிரி நிறைய iftar வீடியோஸ்லாம் இனி வர வீடியோஸில் நிறையவே இருக்கும். என்னோடய iftar விளாக்ஸ்லாம் கண்டிப்பாக மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த Ramadan ஐ நம்ம நல்லபடியாக நம்ம நினச்ச நினச்ச கோரிக்கையோட இறைவனோட இறையச்சத்தோட நம்ம நல்லபடியாக முடிக்க நான் எல்லாருக்காக துவா பண்ணிக்கிறேன். நீங்களும் எனக்காக துவா பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் நம்ம என்னெல்லாம் விஷ் வைக்கிறோமோ அல்லாட்ட அது எல்லாமே அல்லாஹ் எல்லாருக்குமே நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கிறத நான் ரொம்பவே மனசார அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிறேன். உங்களுக்காகவும் துவா கேட்டுக்கிறேன். நீங்களும் எனக்காக துவா கேட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. Okay friends, bye. Thanks for வாட்சிங்.